வணக்கம் மக்களே, வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ தரமான சிறப்பான சம்பவம். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இது தலைவரோட பாஷா படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அர்ச்சனா மேம் ரசிகர்கள் சிறப்பு, சரிங்களா? வேற மாதிரி ஒரு goose bumps moment. Full and full வந்து தலைவி அவர்கள் அர்ச்சனா மேம் அவர்களுடைய அனதர் டைட்டில், சரிங்களா? அர்ச்சனா ரவிச்சந்திரன் 2024ஓட ட்ரீம் கிரஷ் அப்படின்றத சொல்லப்போனால், இப்போ நான் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்குள்ள 4:35. ஸோ 2 நிமிடங்களுக்கு முதல் வச்ச தரவுகளின் அடிப்படையில் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு அந்த டைட்டில் வந்து கிடைக்க இருக்கு, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க, வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே. ஸோ இந்த ட்ரீம் கிரஷ் அப்படின்றது ஒவ்வொரு வருடமுமே நடத்தப்படுகின்ற ஒரு இது ஒன்று. அந்த முறையில் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான ட்ரீம் கிரஷ் யாரு அப்படின்னு வந்து நடத்தப்பட்டது, சரிங்களா? போன திங்கட்கிழமை வாக்கெடுப்பு ஓப்பன் ஆனது. இன்று திங்கட்கிழமை 5 மணியோட அது வந்து முடியுது, சரிங்களா? இன்னும் 20 நிமிஷம் இருக்கு, 25 நிமிடம் வந்து இருக்குது முடிய. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் அசைக்க முடியாத உச்சத்தில் தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் இருக்காங்க. ஓட்டு எவ்வளவுன்னா 46,26,888, சரிங்களா? 46,26,888. ஸோ நம்பர் 1க்கு நம்பர் 2லையுமே இருக்கிறவங்களுக்கு இடையில 50% கிட்ட டிஃப்ரெண்ட். நம்ம அந்த ஆர்டர் படியே நம்ம போயிடுறோம். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்திகா அப்படின்றவங்க, அவங்களுக்கு வந்து 15,985 ஓட்டு. ஸோ இன்னொன்று மக்களே, இந்த ரீம் கிரஷில் இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாரும் சாதாரண நபர்கள் இல்லை. ஆல்ரெடி சோசியல் மீடியாவில் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ், லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸும் இருப்பவர்கள் தான், சரிங்களா? அர்ச்சனா மேமுக்கு 1.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் சோசியல் மீடியாவில் இருக்கு. அர்ச்சனா மேமை விட 3 மில்லியன், 4 மில்லியன், 2.5 மில்லியன் இருப்பவர்கள் பல பேரும் இந்த போட்டியில வந்து இருக்காங்க. ஆனால் அர்ச்சனா ரவிச்சந்திரன் என்ற ஒரு நபருக்கு கிடைக்கிற மாதிரி அந்த அன்பு, மக்களோட சப்போர்ட் வேற யாருக்குமே இல்லை, சரிங்களா? அகெயின் அண்ட் அகெயின் தலைவி வேற ரகம் அப்படி என்பதை காமித்து கொண்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பவித்ரா ஜனனி அப்படின்றவங்க 1406 ஓட்டு, பிரித்தி சர்மா அப்படின்றவங்க 786 ஓட்டு, அப்புறம் பிரியங்கா குமார் அப்படின்றவங்க வந்து 1,53,195 ஓட்டு. ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கோபிகா அப்படின்றவங்க 4006 ஓட்டு, அப்புறம் வயசு சுந்தர் அப்படின்றவங்க 3086 ஓட்டு, சரிங்களா? ஸோ இதுல ரவீனா தஹா அப்படின்றவங்க அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா 25,25,301. சரிங்களா? ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் கிட்டத்தட்ட 21 லட்சம் ஓட் வந்து அதிகமாக இருக்காங்க ரவீனாவை விட. சரிங்களா? அண்ட் நடுவில் வந்து வேற சில பேரும் இருக்காங்க, அவங்களுக்கும் வந்து ஓட்டு வந்து கம்மி தான். சரிங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு கிட்ட கூட யாராலையுமே வர முடியாது. நடுவில் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பெய்ட் போட்ஸை வச்சு ரவீனாவை வந்து வின் பண்ணுறதுக்கு நிறைய வேலைகள் நடந்துச்சு. ஆனால் நான் திரும்பவும் சொல்றது ஒரே ஒரு விடயம்தான், மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியும் எடுபடாது. சரிங்களா? என்னதான் காசை கொடுத்து பெய்ட் போட்டையோ பெய்ட் ரிவ்யூஸையோ இல்லை பெய்ட் ஃபேக் ஐடிகளையோ இல்லை காசுக்கு கமெண்ட் பண்ற கூட்டத்தையோ லைக் பண்ற கூட்டத்தையோ என்னதான் பண்ணாலும் மக்கள் அப்படின்ற வந்து வானளவு கடல் அளவு, அதுக்கு எல்லையே இல்லை, அது போய்க்கொண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மக்கள் சக்தி கடவுள் சக்தி, இந்த ரெண்டு சக்தியையும் காசு இருப்பவர்களாலேயோ இல்லை இந்த ரோபோட்ஸாலேயோ ஒண்ணுமே பண்ண முடியாது. அது ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படி என்பதை நம்ம பிக் பாஸ் டைம்லேயே பார்த்துருப்போம். சரியா? அவ்வளோ பெரிய அரசியல் சப்போர்ட்டோட பணம் படைத்தவர்கள், அப்புறம் பெரிய பெரிய இந்த செலிபிரிட்டிகள், இதற்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள போனவர்கள் அர்ச்சனா மேம் அவர்களுடைய வெற்றியை தடுக்கணும், அவங்களுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணணும்னு படாத பாடு 24 மணி நேரம் உழைத்தார்கள். என்ன நடந்துச்சு? 19 கோடி ஓட்டுல வந்து வெற்றி பெற்றார்கள். அது வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து டைட்டில் அடிச்ச முதல் போட்டியாளர் 100 நாள் பிக் பாஸ்ல. அடுத்தது வந்து 19 கோடி ஓட்டு அப்படி என்பது சவுத்துல நடந்த பிக் பாஸ்ல இது வரைக்கும், அது தெலுங்கா இருக்கலாம், மலையாளமா இருக்கலாம், தமிழா இருக்கலாம், கன்னடவா இருக்கலாம், இதுல யாருக்குமே அந்த அளவு 19 கோடி வரல. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெக்கார்ட் வச்சது அர்ச்சனா மேம் அவர்கள். அதே நேரத்தில் ஒரு ஆண் வர்சஸ் பெண் அப்படின்னு போட்டி வரைக்கல, அது இந்தியா வைஸ் பிக் பிரதர்ல இருந்து பிக் பாஸா இந்தியாவில் வந்துச்சு. இந்தியாவிலேயே பிக்கஸ்ட் ரியாலிட்டி டிவி ஷோ அது வந்து இந்த பிக் பாஸ் தான். அப்போ அந்த பிக் பாஸ்ல ஹிந்தி சீசன் உட்பட ஒரு ஆண் வர்சஸ் பெண் அப்படின்னு வரைக்கும் இப்படி ஒரு கேப் இருந்தது இல்லை. சரிங்களா? ஒரு 5 வீதம் 10 வீதம் இல்லை 2 வீதம் 1 வீதம் டிஃப்ரெண்ட்ல வின் பண்ணாதான் இருக்கும். ஆனால் அர்ச்சனா மேம் அவர்களுக்கு மட்டும் 70 to 75% vote வந்து போயிருக்கு. சிங்கிள் ஹேண்ட்லி வின் பண்றேன்னுவாங்கல்ல, அதை நான் நேரில் பார்த்தேன். அர்ச்சனா மேம் அவர்களுக்கு 19 கோடி ஓட்டு. சரிங்களா? ஸோ இதுதான் மக்கள் சக்தி. சரிங்களா? வானளவு உயர்ந்தது, வானமே இல்லைன்னுவாங்கல்ல. ஸோ அது அர்ச்சனா மேமோட மக்கள் படையோட சம்பவம் என்ன அதான் அப்படி என்பது நம்ம பிக் பாஸ்லயே பார்த்தோம். அதை வந்து அகெயின் வந்து இந்த ரீம் கிரஷ் 2024 இந்த ஆட்டத்திலையும் அர்ச்சனா மேம் அவர்கள் பக்கம் இருக்கின்ற அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் பக்கம் இருக்கின்ற உலகளவிலான மக்களோட படை வந்து காமித்திருக்கு. சரிங்களா? ஒரு சின்ன திருத்தம் ஒண்ணு, இந்த 19 கோடி ஓட் வந்து இந்தியாவில் இருக்கிற நபர்கள் மட்டும்தான். ஏன்னா ஹாட்ஸ்டார்ல வந்து இந்தியாவில் இருக்கிற நபர்களால் மட்டும்தான் ஓட் வந்து போட முடியும், பாவிக்க முடியும். ஆனால் அர்ச்சனா மேமுக்கு இந்த 19 கோடியை தாண்டி Ilangai, Malaysia, Singapore, London, Canada, America, Norway, France அப்படின்னு யூகே ஃபுல்லா அப்படின்னு ரசிகர்கள் வந்து திரண்டிருக்காங்க. ஸோ அந்த ஓட்டெல்லாம் போடக்கூடியதாக இருந்திருந்தா இன்னைக்கு கதை வந்து வேற. அண்ட் அதே போல தான் இந்த ரீம் கிரஷ் 2024 இதுல இந்த 46 லட்சம் இருக்குல்ல, இந்த 46 லட்சம் அப்படின்னா அர்ச்சனா மேம் அவர்களுடைய 40 to 45% ரசிகர்கள் மட்டும்தான் இதுல ஓட் போட்டிருக்காங்க. ஏன்னா மீதி 55% பேர்ல பாதி பேருக்கு இப்படி ஒரு விடயம் நடக்கின்றது அப்படி என்பது தெரியாது, சரிங்களா? மீதி பேருக்கு இதுல எப்படி ஓட் போடுறது, எங்க போய் ஓட் போடுறது அப்படி என்பதே தெரியாது. ஆனா அப்படி இருந்தும் 46 லட்சம் முதலாவது இருக்கிற அர்ச்சனா மேம் அவர்களுக்கும் ரெண்டாவது இருக்கிற ரவீனாக்கும் இடையில 21 லட்சம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. ஸோ அப்போ அர்ச்சனா மேமோட பவரை வந்து பாருங்க, சரிங்களா? இதுதான் மக்களே நல்ல மனசுக்கு, தெளிவான சிந்தனைக்கு, யாருடைய வாழ்க்கையை நாசப்படுத்தக்கூடாத அப்படின்னு சிந்தனை உடைய நபர்களுக்கு மக்களும் சரி, கடவுளும் சரி, இந்த காலமும் சரி கொடுக்கின்ற பரிசு. மனமுள்ள நல்ல மனமுள்ள மனிதன் வீழ்ந்ததா சரித்திரம் இல்லை அப்படி என்பதற்கு அர்ச்சனா மேம் அவர்கள் உதாரணம். பெத்தவங்களை மதிக்கிற எந்த பிள்ளையும் வாழ்க்கையில தோத்து போனதா சரித்திரம் இல்லை அப்படி என்பதை தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள் காமித்துக் கொண்டிருக்காங்க. பல வளரும் இளைய தலைமுறைக்கு ஆக்ட்ரஸ் அர்ச்சனா மேம் அவர்கள் சிறந்த உதாரணம், சரிங்களா? ஸோ இன்னும் 20 நிமிஷம் இருக்கு 5 மணியாக. கண்டிப்பா அந்த 21 இந்த 8 நாள்ல தாண்ட முடியல ரவீனாவால அர்ச்சனா மேம் அவர்களை. ஸோ கிட்டத்தட்ட 21 லட்சம் ஓட் வந்து டிஃப்ரெண்ட். அந்த 21 லட்சத்தை இந்த 20 நிமிஷத்துல தாண்டிடுவாங்களா? சான்ஸே இல்லை. ஸோ அர்ச்சனா மேம் அவர்கள் தான் 2024 ட்ரீம் கிரஷ், சரிங்களா? அந்த டைட்டில் ஆஃபிஷியலி 5 மணிக்கு அப்புறம் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நைட் இன்னொரு வீடியோ நம்ம போடுவோம், சரிங்களா? ஸோ நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. அர்ச்சனா மேம் அவர்களுக்கு முன்கூட்டிய வாழ்த்துக்கள். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி மக்களே. எண்ணம் போல வாழ்க்கை, எண்ணம் நல்லா இருந்தா வாழ்க்கை அர்ச்சனா மேம் அவர்களை போல சூப்பரா இருக்கும், சரிங்களா? நன்றி.